அதிமுகவின் நட்சத்திர பேச்சாளரும் செய்தி தொடர்பாளருமான நாஞ்சில் சம்பத் கட்சியிலிருந்து விலகுவதாக தகவல் வெளிவந்த வண்ணம் இருக்கின்றன. இது குறித்து பேசுவதற்காக நமது செய்தியாளர் செல்வகுமார் நம்முடைய இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் கேட்கலாம். செல்வகுமார், தற்போது அவர் வந்து கட்சியிலிருந்து விலகுவதாக தகவல் வெளிவந்திருக்கு. இது குறித்து அவருடைய கருத்து என்னவா இருக்கு?
அதிமுகவினுடைய மேடைகளில் தன்னுடைய வார்த்தை ஜாலங்களால் வர்ணம் காட்டியவர், ஒரு மிகப்பெரிய நட்சத்திர பேச்சாளராக இருந்தவர். இந்த நிலையில் முதலமைச்சரினுடைய மறைவுக்கு பின்னால், ஜெயலலிதாவின் மறைவுக்கு பிறகு ஒரு நீண்ட மௌனம் காத்து வந்தார். அதிமுகவில் அவர் என்ன செய்ய போகிறார், கட்சியில் தொடரப் போகிறாரா இல்லையா என்ற பல்வேறு வதந்திகள் உலாவிக் கொண்டிருந்தன. இந்த நிலையில் இன்று காலை அவர் கட்சியில் இருந்து விலகுவதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இதனுடைய உண்மை நிலவரம் என்ன, நாஞ்சில் சம்பத்திடமே கேட்கலாம். இன்னைக்கு காலையிலிருந்தே இந்த மாதிரியான ஒரு தகவல்கள் வந்துட்டு இருக்கு. அதிமுகவிலிருந்து நீங்க திடீர்னு விலகிறதுக்கான காரணம் என்ன?
இந்த உலகம் ஊடக உலகம், செய்திகள் காட்டு தீ போல பரவுகின்றன. நான் இன்னும் விலகவில்லை, அவர்களும் விலக்கவில்லை. முதலமைச்சர் மறைவிற்கு பிறகு மௌனம் காத்தேன் என்றால் மௌனம்தான் காக்க வேண்டும். அதான் அவருக்கு செய்யக்கூடிய அஞ்சலி. ஆகவே மௌனம் காத்தேன். எந்த முடிவும் நான் இதுவரைக்கும் எடுக்கவில்லை. நீடிக்க வேண்டுமா இல்லை விலக வேண்டுமா என்கிற முடிவுக்கு நான் இன்னும் வரவில்லை.
அதாவது நீடிக்க வேண்டுமா விலக வேண்டுமா, அது இந்த மாதிரியான கருத்துக்களை நீங்க சொன்னா கூட சில வார நாளிதழ்களுக்கு ஒரு இரண்டு பக்க கடிதத்தை எழுதி சசிகலா வந்து ஒரு பொதுச் செயலாளர் ஆவதற்கான தகுதி இல்லை, அப்படி அவருடைய தலைமையை ஏற்றுக்கொள்வதற்கு எனக்கு தகுதி இல்லை என்று நினைக்கிறேன்னு சொல்லியிருக்கீங்க. சில தவிடு வந்து நெல்லாகி விட்டது, இது மாதிரியான வார்த்தை ஜாலங்களையும் காட்டியிருக்கீங்க. இந்த நிலைமையில இன்னைக்கு காலையில உங்களுக்கு ஏற்கனவே கொடுக்கப்பட்டிருந்த முதலமைச்சர் ஜெயலலிதாவால் கொடுக்கப்பட்டிருந்த இனோவா காரும் நீங்க திரும்ப ஒப்படைச்சிருக்கீங்க. இதுக்கு என்ன அர்த்தம்?
முதலமைச்சர் தந்த கார் எனக்கு பரிசாக தந்த கார் அல்ல. நான் பிரச்சாரம் செய்வதற்கு ஏதுவாக கட்சியின் பேரில் இருந்த கார் எனக்கு தரப்பட்டது. அது எனக்கு தரப்பட்ட கார் அல்ல, பிரச்சாரத்திற்காக தரப்பட்ட கார். எட்டு மாத காலமாக எந்த பிரச்சாரமும் இல்லை. இனியும் பிரச்சாரம் இருக்குமா எனக்கு தெரியவில்லை. சும்மா எதற்கு நிற்க வேண்டும் என்று கொடுத்து விட்டேன்.
ஒரு நட்சத்திர பேச்சாளராக இருந்த உங்களை எட்டு மாதமா ஓரங்கட்ட வேண்டிய அவசியம் என்ன? சசிகலாவினுடைய தலைமையை ஏற்பதற்கு எனக்கு வந்து விருப்பம் இல்லைன்னு நீங்க சொல்லியிருக்கீங்க, இதுக்கான அர்த்தம்?
ஓரம் கட்டுவதில்லை. அந்த அந்த அம்மாவினுடைய உடல் நிலை, ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு அவர் பலவீனப்பட்டதற்கு பிறகு இயக்க நடவடிக்கைகள் எதுவும் நடக்கலை. அதுதான் காரணம்.
இப்போ பொதுச் செயலாளர் பதவியை சசிகலா பெற்றது உங்களுக்கு பிடிக்கல அப்படிங்கறதுக்கான காரணம் என்ன? அதாவது கட்சியினுடைய மூத்த நிர்வாகிகள், அமைச்சர்கள், ஒட்டுமொத்தமா ஒரு மூத்த அமைச்சர்கள், தலைவர்கள் எல்லாருமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய சூழ்நிலையில நீங்க மட்டும் இதை ஏற்றுக்கொள்ளாம இருக்கிற காரணம் என்ன? ஏதாவது தனிப்பட்டவர்?
எனக்கு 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 அவர்களை தெரியாது. நான் இதுவரை அவர்களை பார்த்ததில்லை, பழகியதில்லை, நான் அவரை சந்தித்ததில்லை.
அதனால் என்னால் ஏற்க கொஞ்சம் தயக்கம், அவ்வளோதான்.
இல்லை, தயக்கத்திற்கான காரணம் என்ன? தகுதி இல்லைன்னு சொல்லியிருக்கீங்களா? அது என்ன தகுதி இல்லை?
எனக்கு தெரியாதே, தகுதி இருக்கா இல்லைன்னு தெரியாதே.
இல்லை, நீங்கள் வார இதழுக்கு எழுதின கடிதத்தில் அது நிறைய சொல்லியிருக்கீங்க. வான்கோழி வந்து இன்றைக்கு தோகை விரித்த மயிலாக மாறிவிட்டது, இந்த மாதிரியான வார்த்தைகளெல்லாம் சொல்லியிருக்கீங்க.
அது என்னுடைய தமிழுங்க. அது வழக்கமாக நான் பயன்படுத்தி எதை சொன்னாலும் அழகாக சொல்லணும்னு நினைப்பேன்.
சரி, இது வரைக்கும் உங்களுக்கு ஒரு பெரிய அளவில் ஜெயலலிதாவினுடைய ஹாஸ்பிட்டலில் இருந்தபோது சரி, அவருடைய மறைவுக்கு பிறகும் கார்டன்ல இருந்து உங்களை யாராவது தொடர்பு கொண்டாங்களா? என்ன நிலவரம்?
எது எப்போது
கடந்த இது முதலமைச்சருடைய உடல்நிலை சரியில்லாமல் இருந்ததிலிருந்தே, அதற்கு முன்பிருந்தே உங்கள்
முதலமைச்சர் உடல்நிலை சரியில்லாமல் இருந்த எழுபத்தைந்து நாட்களில் முதலமைச்சரை நலம் விசாரிக்க முப்பத்தி ரெண்டு நாட்கள் நான் சென்னைக்கு வந்திருக்கிறேன். முதலமைச்சர் மறைந்த பிறகு அதே ஜூனியர் விகடனில் என்னுடைய கண்ணீர் அஞ்சலியை ஒரு கவிதையாக்கி தந்திருக்கிறேன். அதற்கு பிறகு போதும் இந்த பொதுவாழ்வு என்கிற மனநிலைக்கு நான் வந்திருக்கிறேன். நான் ஒரு முப்பது ஆண்டு காலம் தமிழகத்தில் வலம் வந்து விட்டேன். ஒரு பிரச்சாரகனாக இனிமேல் நீடிக்க வேண்டுமா என்று நினைக்கிறேன், அவ்வளவுதான்.
அதாவது முதலமைச்சர் பதவியையும் சசிகலா ஏற்றுக்கொள்ளணும்னு கருத்துக்கள் வெளிவந்திருக்கு. ஏற்கனவே ஒரு பொதுச் செயலாளர் பதவிக்கே அவருக்கு தகுதி இல்லைன்னு நீங்கள் வந்து கருத்துக்களை பதிவு பண்ணக்கூடிய வேளையில் இந்த முதலமைச்சர் பதவியும் சசிகலாவுக்கு தரப்பட்டால் எப்படி இருக்கும்?
தகுதியை அவர்தான் நிரூபிக்க வேண்டும். அது அவர் கையில் இருக்கு. பந்து அவர்கள் மைதானத்தில் இருக்கிறது. அதை அவர் எப்படி கைகாரியம் செய்கிறார் என்பது அவருடைய நடவடிக்கையை பொறுத்தது.
சரி, ஒருவேளை இனிமேல் வந்து போயஸ் தோட்டத்திலிருந்து உங்களை கூப்பிட்டு உங்களுக்கு ஒரு முக்கிய பொறுப்பு தரதாவோ ஒரு பதவி தரதாவோ சொன்னால் இதை வந்து நீங்கள் முடியுமா, நீடிப்பீங்களா?
பதவிக்காக நான் அரசியலில் கிடையாது. எனக்கு அதிருப்தி, ஆசை இந்த மாதிரி குணங்கள் எல்லாம் கிடையாது. என்னை அழைத்தா நான் பேசுவேன். டெமோக்ரஸி மீன்ஸ் டிஸ்கஷன், விவாதம் செய்யலாம்.
சரி, ஜெயலலிதாவினுடைய மறைவுக்கு பிறகு இந்த அதிமுகவினுடைய வளர்ச்சியோ எதிர்காலமோ எப்படி இருக்கும்? ஒட்டுமொத்த அதிமுக மற்றும் தமிழக அரசினுடைய நிர்வாகத்திறன்.
நிர்வாகத்திறனில் கொஞ்சமும் குறைவில்லைன்னு தான் நினைக்கிறேன். வாரதா புயல் வருகிறதென்று டெல்லியில் இருக்கின்ற மத்திய அரசும் இங்கே இருக்கின்ற வானிலை மையமும் முன்கூட்டியே அறிவித்ததற்கு பிறகு தமிழக அரசு எடுத்த துரிதமான நடவடிக்கை மிக பாராட்டுக்குரியது. ஆகவே அரசினுடைய நிர்வாகத்தில் எந்த தேக்கமும் இருப்பது மாதிரி தெரியவில்லை.
இன்னமும் நீங்க அதிமுகல இருக்கீங்களா இல்லையா, அதை தெளிவா சொல்லிடுங்க.
இருக்கேன், அதிமுக தான் இருக்கேன்.
இல்லை, இந்த நிலைமையில உங்களுடைய கட்டுரை தான் மிகப்பெரிய ஒரு விமர்சனத்தை உருவாக்கி இருக்கு, அதுக்காக தான் நான்
ஆமாம், நான் ஒரு விமர்சகன், நான் பந்தாடப்படுவேன். இதெல்லாம் நான் எதிர்பார்த்ததுதான், இதனால ஒன்றும் இல்லை.
இல்லை. ஒருவேளை நீங்க வந்து அதிமுகலேருந்து விலகி வேறொரு கட்சிக்கு செல்ல இருப்பதான தகவல்கள் இருக்கு, இது உண்மையா?
இல்லையே, நான் யார் கதவையும் தட்டலையே, நான் சென்னைக்கே வரலையே.
நான் என்னுடைய கண்விழிக்காத கிராமத்தில் தான் இருந்தேன். இதெல்லாம் ஊடகங்கள் ஊதி பெருதுக்காக்குற செயல். அப்படியெல்லாம் நான் எந்த கதவையும் தட்டலை, தே தட்ட வேண்டிய தேவையும் எனக்கு இல்லை.
ஒரு பத்து நாட்களாகவே நாஞ்சில் சம்பத்தை தொடர்பு கொள்ள முடியாத ஒரு நிலை. செல்போன் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டிருக்கிறது. எங்கே இருக்கிறார் என்று தெரியவில்லை. அவரை வந்து கண்டுபிடிப்பது என்பதே ஒரு மிகப்பெரிய சிரமமாகிவிட்டது. ஊடகத்துறையால் கூட கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு நாஞ்சில் சம்பத் ஒரு ஒளிந்திருந்ததனுடைய காரணம்.
இல்லை, நான் வந்து மலையாள மண்ணில் பழைய தமிழகம், பழைய சேர நாடு, அதுக்கு பேர் திருவஞ்சை களம்னு பேர். சேரமான் பெருமாள் ஆட்சி செய்த இடம். அந்த இடம் பாடல் பெற்ற திருத்தலம். அந்த திருவஞ்சை களம் சேரமான் பெருமாள் ஆட்சி செய்த அந்த இடத்தில் ஒரு ஆயுர்வேத சிகிச்சைக்காக நான் இருந்தேன். அதனால எந்த தொடர்பும் இல்லாமல் அமைதியாக அந்த சிகிச்சை முடித்து கொண்டு வருகிறேன்.
அதிமுகவினுடைய தலைமையை வந்து கடுமையாக விமர்சிச்சிருக்கீங்க. ஆனால் அதிமுகவில் தான் இன்னமும் தொடர்றேன்னு சொல்றீங்க. இது ஒரு நிலைப்பாடு, ஒரு தெளிவான நிலைப்பாடு தான் என்ன?
தலைமைக்கு தகுதி இருக்கிறதா என்பதை அவர் நிரூபிக்க வேண்டியது அவரது கடமை. இதில் நீடிக்கதா நீடிக்கணுமா நிலைக்கணுமாங்கிறது நான் எடுக்க வேண்டிய முடிவு. எந்த முடிவும் திடுதிப்புன்னு எடுக்க முடியாது. தை பிறந்தால் வழி பிறக்கும், தை பிறக்கட்டும்.
தை பிறந்தால் வழி பிறக்கட்டும். இதுக்கு வந்து பல அர்த்தங்கள் இருக்கு. இது வந்து நீங்கள் தெளிவாக சொன்னால் கொஞ்சம் நல்லா இருக்கும். அதை தாண்டி இவ்வளவு விமர்சனம்
தை பிறந்தால் வழி பிறக்கும்னா ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் வருஷமா சொல்லிட்டு இருக்கோம். தை பிறக்கட்டும்.
நிச்சயமாக தை பிறந்தால் வழி பிறக்கும் என்ற நம்பிக்கையை தான் தெரிவித்திருக்கிறார். ஆனால் அதிமுகவினுடைய தலைமை மீது கடுமையான விமர்சனங்களை கட்டுரையில் பதிவு செய்த நாஞ்சில் சம்பத் இன்னமும் அதிமுகவில் தான் இருப்பதாகவும் சொல்கிறார். எனவே காலையில் இருந்தே பரவிய பல்வேறு செய்திகளுக்கு அவர் மறுப்பு தெரிவிக்கிறார். இது முரண்பட்ட பல்வேறு கருத்துக்கள் வந்து கொண்டே இருக்கின்றன. நாஞ்சில் சம்பத்தினுடைய உள்மனதில் என்ன இருக்கிறது என்பதை இன்னும் இரண்டு மூன்று நாட்கள் அவர் எடுக்கக்கூடிய முடிவுகளின் அடிப்படையில் தான் தெரியும். அவர் மிகப்பெரிய ஒரு ஊசலாட்டத்தில் இருப்பதாகவும் நன்றாகவே தெரிகிறது.
இல்லை, ஊசலாட்டமெல்லாம் கிடையாது. ஊசலாட்டம், தள்ளாட்டம், தடுமாற்றம் அதெல்லாம் என்கிட்ட கிடையாது.
உங்களுடைய எதிர்கால திட்டம் என்ன?
என்னுடைய எதிர்கால திட்டம், ஒரு என்னை வெல்லுகிற பேச்சாளன் அரசியல் களத்திலும் இலக்கிய களத்திலும் இல்லை என்று நிரூபிக்க பொதுவாழ்வுக்கு வந்தவனா. அந்த பயணம் இன்னும் முடியவில்லை, தொடரும்.
அதிமுகவுக்கு வந்த பிறகு இலக்கிய மேடைகளில் உங்களுடைய பேச்சுக்கள் குறைஞ்சு போச்சு. இந்த நிலைமையில அரசியல் மேடைகளிலே உங்களை சரியா பார்க்க முடியல. அதாவது ஆடின காலும் பாடின வாயும் சும்மா இருக்காதுன்னு சொல்லுவாங்க, அது எப்படி பார்க்குறீங்க?
இருக்காது. அதுக்காக தனி கட்சியாக தொடங்க முடியும்? அதுக்கு வாய்ப்பும் இல்லை, வசதியும் இல்லை. என்னுடைய கேரியர் அதுதான், என்னுடைய வாழ்க்கை. நான் அந்த வாழ்க்கைக்கு அடிமைப்பட்டு வருடங்கள் முப்பது ஆகிவிட்டது, கால் நூற்றாண்டு முடிந்து விட்டது. இலக்கிய பயணத்தை மிக தீவிரமாக தொடங்கணும்னு திட்டமிட்டிருக்கேன். வருகிற அஞ்சாம் தேதி திருத்துறைப்பூண்டி ஜேசிஸ் கிளப்பில் பேசுகிறேன். எட்டாம் தேதி தூத்துக்குடியில் ஆண்டாள் தமிழை ஆண்டாள் என்ற தலைப்பில் பேசுகிறேன். பதினொன்றாம் தேதி சென்னை புத்தக திருவிழாவில் பேசுகிறேன். பனிரெண்டாம் தேதி சேலம் மார்கழி திருவிழாவில் எட்டில் ஒன்று என்ற தலைப்பில் பேசுகிறேன். பதிமூன்றாம் தேதி பத்தில் ஒன்று என்று பேசுகிறேன். இலக்கியத்தில் தீவிர கவனம் செலுத்துவேன். எனக்கு ஏற்ற களமும் அதுதான்.
அதாவது சசிகலா வந்து தன்னுடைய பொதுச் செயலாளர் பதவியை வந்து ஏற்றுக்கொள்வதற்கு முதல்ல தயக்கம் காட்டினாங்க. எனக்கு அதில் விருப்பம் இல்லைன்னு சொன்னாங்க. இவங்க எல்லாரும் அவங்க ஒரு கட்டாயப்படுத்தி கொடுக்கறது மாதிரியான வலியுறுத்தி கொடுத்த மாதிரி கொடுத்தாங்க. இந்த நிலைமையில அவர் முதலமைச்சராகவும் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்றாங்க. இது எதை காட்டுகிறது?
அவர் முதலமைச்சராக வருவதை காட்டுகிறது.
இல்ல, அதிமுகவினுடைய தலைமை பொறுப்புக்கு சசிகலாவை தவிர அந்த கட்சியில வேற யாரும் இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
அப்படி அப்படி ஒரு ஒரு ஜனநாயக அமைப்பில் இருக்க முடியாது. ஆனால் அந்த கட்சியில் இருக்கிற எல்லா நிர்வாகிகளும் அவரைத்தான் தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். அதுக்கு கட்டுப்பட வேண்டியதுதான்.
காலையில் இருந்தே பல்வேறு கருத்துக்கள் பதிவு செய்யப்பட்டாலும் கூட நாஞ்சில் சம்பத் நேரடியாக தொலைக்காட்சிக்கு பேட்டி அளிக்கிற போது பல்வேறு பதில்களுக்கு இலைமறை காயாக கழுவுகிற மீனில் நழுவுகிற மீனாகத்தான் தன்னுடைய பதிலை தெரிவித்து வருகிறார் விசித்ரா.